வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. குருபிரானுடைய தத்துவ விளக்கங்கள் பல நம்முடைய கேள்விகளுக்கு சிறப்பான விளக்கத்தை கொடுத்திருக்கு. அந்த கேள்வி பதில்களை நாம மேலும் மேலும் நம்முடைய ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு வேதாத்திரியத்தை விளங்கி வருகிறோம். அந்த தொடரில் இன்று ஒரு கேள்விக்கான பதில் மகரிஷி கூறிய பதிலோடு நாம கொஞ்சம் ஆராய்ச்சி செய்யலாம். உயிர்களில் பரிணாம வளர்ச்சியாக ஆறாவது அறிவு படைத்த மனிதன் வந்திருக்கான். இதுவே இந்த பரிணாம வளர்ச்சியினுடைய, அதாவது பார்க்கக்கூடிய தோற்றங்களுக்கெல்லாம் முடிவா அல்லது இன்னும் பல தோற்ற மாற்றங்கள் உருவாகுமா என்ற கேள்வி. அதற்கு மகரிஷி ரொம்ப ரொம்ப அருமையா பதில் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட தோற்றங்கள் அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காகத்தான் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது அசேதன பொருள்களாக நாம பார்க்கக்கூடிய கோள்கள், நட்சத்திரங்கள், அவைகளை தொடர்ந்து அந்த முதலாவது உயிர், ஓரறிவுடைய உயிரிலிருந்து ஆறறிவு படைத்த மனிதன் நமக்கு தெரியும். அப்ப அந்த ஒவ்வொரு உயிரினுடைய தொடர்ச்சியும் எப்படி இருக்கு அப்படிங்கிறாங்க மகரிஷி. அந்த இறைநிலையினுடைய தன்மாற்றத்துல இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தன்மைகளை அறிந்து கொள்வதற்கான காந்த தன்மாத்திரைகளினுடைய தொடர்ச்சியாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மணம் இவற்றை ஓரறிவு முதற்கொண்டு ஐந்தறிவு ஜீவன் வர ஒவ்வொரு பொறிபுலன்கள் கூடுதற்கு ஏற்றவாறு புத்தி நுட்பமும் மாறியிருக்கு இல்லையா? அப்போ ஓரறிவு ஜீவனிடம் அந்த தாவரங்கள்ல தொடு உணர்ச்சி, அடுத்தது சுவை, அந்த மாதிரி ஒவ்வொரு தன்மாத்திரைகள் உடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப புலன்கள் கூடி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய தொடர்ல வந்திருக்கு இல்லையா? அப்ப ஓரறிவு அது தொடு உணர்ச்சியை அனுபவிக்குது. அடுத்தது ஈரறிவு உடைய புழுக்கள் சுவைய, அப்புறம் மணம், அப்புறம் ஒலி, ஒளி, இந்த மாதிரி அந்த ஐந்து அறிவு ஜீவன்கள் வர இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அறிந்து கொள்கிறது. அப்ப இதோட போதுமா அப்படின்னா இல்லை.
இதற்கு அப்புறம் மனிதன் எப்படி பிறப்பிக்கப்பட்டிருக்கான்? ஆறாவது அறிவு படைத்த மனிதனாக. அந்த இறைநிலை பற்றிய அந்த மறைபொருள் பற்றிய விளக்கங்களை மனிதன் அறிவதற்காக அந்த நுண்மான் நுழைப்புலன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த உள்ளுணர்வு அறிவோட தன்னையே அறிந்து கொள்ளக்கூடிய பகுத்தறிவோட மனிதன் பிறப்பிக்கப்பட்டிருக்கான். இன்னும் மகரிஷி சொல்லுவாங்க, இறைநிலை தன்னை ரசிப்பதற்காக எடுத்த பிறவிதான் மனிதனா. அப்போ ஐந்தறிவு ஜீவன் வரை இத்தனை பரிணாமத்தொடர்ல அத்தனையும் பெற்றது. ஆனால் அந்த எல்லையற்ற இறைநிலையே நானாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த அறிவு தெளிவு அந்த ஐந்தறிவு ஜீவனுக்கு கிடையாது இல்லையா? ஏன்னா அதுல அந்த ஐந்தறிவு வரை இருக்கக்கூடிய விலங்குகள்ல அறிவு எப்படி இருக்குது? தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு, உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல், இப்படிதான் இருக்கு. அசேதன பொருட்கள்ல கூட அறிவு இருக்குன்னு சொல்றாங்க மகரிஷி. அங்க உயிரினுடைய வெளிப்பாடு உணர்வாக இல்லை, ஆனால் அங்கேயும் அறிவு, அந்த எல்லையற்ற பேரறிவு சிற்றறிவாக இயங்கிக் கொண்டுதான் இருக்கு. அது அசேதன பொருள்களாக இருக்கக்கூடிய கோள்கள் நட்சத்திரங்கள்ல எப்படி இயங்குது? அதற்கென ஒரு பேட்டர்ன், பிரெசிஷன், ரெகுலாரிட்டின்னு சொல்லுவாங்க மகரிஷி. ஒரு தன்மை, ஒரு துல்லியம், ஒரு இயக்க ஒழுங்கு இல்லையா? இப்ப சூரியனை எடுத்துக்கிறோம், அதற்கென ஒரு தன்மை இருக்கு, அது இத்தனை நேரத்துக்கு ஒரு முறை சுழற்சி, அதுல ஒரு துல்லியம், அது ஒரு பெரிய பால்வெளி மண்டலத்தினுடைய மைய புள்ளியில இருந்துகிட்டு அதை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய கோள்களை எல்லாம் தன்னுடைய காந்த களத்துல ஈர்த்து இயக்கி கொண்டிருக்கிறது இல்லையா? அதுதானே நம்முடைய பால்வெளி மண்டலத்தினுடைய மையப்புள்ளியாக சூரியன் இருக்கு. அதே மாதிரி கோள்கள், நட்சத்திரங்கள் எதை வேணா எடுத்துக்கலாம். எல்லாவற்றுக்குள்ளேயும் ஒரு தன்மை, அதற்கென ஒரு துல்லியம், ஒரு இயக்க ஒழுங்கு அதோட இயங்கி கொண்டு இருக்கிறது. அப்ப அடுத்தது அந்த உடலிலே அந்த உடல்ல ஓடக்கூடிய அந்த ஓட்டம் சரியான சுற்றுப்பாதையில் அமைந்தது, அங்கே ஒரு மையம் அமைஞ்சிருச்சு, அது உயிரினங்களின் தோற்றம் இல்லையா? மகரிஷி சொல்லுவாங்க இல்லையா, எட்டு சிறப்பு இயக்கங்கள் இருந்தா அது சீவன்னு சொல்லணும், இல்லைன்னா அதுக்கு சீவன்கிற பேரை சொல்லக்கூடாது. அப்படி உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள், இந்த எட்டு இயக்கங்களும் இருக்கக்கூடிய ஒன்று உருவானது, அது ஓரறிவு ஜீவனாக. அப்ப அங்கே என்ன நடக்கிறது? உயிரினுடைய ஓட்டம் சரியாக அமைந்து ஒரு மையப்புள்ளி அமைஞ்சிருது, அது கருமையமாகிறது, அதிலிருந்து தொடர்கிறது அந்த தோற்றங்களினுடைய மாற்றம். அப்ப அப்படி அதற்குள்ள எப்படி அறிவு இயங்கி கொண்டிருக்கு? அந்த ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரைக்கும் ஏற்கனவே நாம பார்த்த அசேதன பொருட்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அதே தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு, கூடவே உணர்தல், துய்த்தல், பிரித்து உணர்தல், இந்த மூன்று நிலையிலையும் அந்த எல்லையற்ற பேரறிவு ஓரறிவு முதல் ஐந்தறிவு ஜீவனுக்குள்ள இருக்கு இல்லையா? அப்ப தாவரங்களை பாக்குறோம், ஒன்று போல இன்னொன்று இருக்கிறதா என்றா இல்ல. வேப்ப மரத்தோட இலை எப்படி ஒரு துல்லியமா இருக்கு, அதே மாமரத்தினுடைய இலை எப்படி இருக்கு, அதே தண்ணி தான் வேர் வழியாக மேலே போகிறது. ஆனால் அந்த விதையில் இருக்கக்கூடிய தன்மை ஒவ்வொன்றுக்கும் ஒரு தோற்ற மாற்றம், வெளிப்பாட்டுல மாற்றம். மாம்பழத்துல இருக்கிற சுவை வேப்பகம் பழத்துல இல்லை. அப்படி ஒவ்வொன்றுக்குள்ளேயும் தனித்தனியாக ஒரு தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு, உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல். அப்ப ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை இந்த ஆறு நிலைகளில் அறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப மனிதன் கிட்ட வரும்போது மட்டும்தான் சுவாமிஜி சொல்றாங்க, தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு, உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல், தன்னை அறிதல். அப்போ இந்த ஐந்து அறிவு ஜீவன் வரைக்கும் இதை பிரித்து உணருமே தவிர அந்த இறைநிலையே நானாக இருக்கிறேன், என்னுடைய அறிவு மீண்டும் அந்த இறைநிலையோடு சென்று இணைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த மறைப்பொருள் ஞானம் அதற்கு புரியாது. அதே புரிந்து கொள்ளக்கூடிய பகுத்தறிந்து நுண்மா நுழைபுலன் அறிவோட மனிதன் அந்த இறைநிலைக்கு மீண்டும் சென்று அந்தத்தோடு இணையணும், அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு செல்லணும்னா மனிதனுடைய அறிவு வளர்ச்சி அடையணும். அப்ப அதுதான் ஆறாவது அறிவினுடைய சிறப்பு. பிற உயிரினுடைய உணர்வு கூர்ந்து உணர்ந்து ஒத்துதவும் பேராற்றல் கொண்ட உயிரினமே மனிதன் எனும் உயர் தோற்றம்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. அப்ப மனிதன்கிறவன் எப்படி இருக்கணும்? அந்த ஆறாவது அறிவு படைத்த மனிதன் இறை உணர்வும் அறநெறியும் இயல்பாக கொண்டு வாழணும். அந்த இறைநெறிக்கும் அறநெறிக்கும் என்ன சமன்பாடு? நம்முடைய இரண்டொழுக்க பண்பாடு தான். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன், அது இறை உணர்வின் வெளிப்பாடு. துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன், அது அறநெறியின் வெளிப்பாடு. அப்ப இந்த இரண்டையும் கொண்டு மனிதன் வாழணும். அதற்கு ஏற்ற வகையில் இயல்பாக நல்குணங்களோடு தான் பிறந்திருக்கான். ஆனால் பல பிறவிகளாக சேர்த்த களங்கங்கள் அவனை மாறுபட்ட பாதையில நடக்க வச்சிடுது. அப்போ அந்த ஆறாவது அறிவு மீண்டும் மூலம் நோக்கி பயணிக்கணும், அந்த மறைபொருள் அறிவை தேடுதல். அப்ப அதற்காக மனிதனுக்கு ஆறாவது அறிவு மனதை அறிவதற்காக கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த மனதை அறிந்த மனிதன் இப்போ அடுத்தது பிறவியில இன்னும் என்ன வேணும் அப்படின்னு நினைச்சா, மனிதன் பறக்கணும் வானத்துல அப்படின்னு நினைச்சா மகரிஷி சொல்றாங்க, அடுத்து ஒரு தோட்டம் இறக்கையோடு மனிதன் தோன்றுவான் என்று இல்லை அப்படிங்கிறாங்க. மனிதன் தன்னுடைய அறிவின் வளர்ச்சியினால ஒரு பாடல்ல வரும் இல்லைங்களா, பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீனில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான். அப்போ இது எல்லாமே மனிதனுடைய அறிவின் வளர்ச்சியில.
அப்போ அடுத்த தோற்ற மாற்றம் என்பது கண்டிப்பாக புதியதாக ஒரு தன்மாற்ற மாற்றம் இருக்க இருக்க வாய்ப்பில்லை. மகரிஷி என்ன சொல்றாங்க, இன்னும் ஒரு ஜீவன் அது போல மாறி பிறப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் அறிவின் வளர்ச்சியில மேலும் மேலும் உயர்ந்து கொண்டேதான் இருப்பான் மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அறிவின் வளர்ச்சி முழுமை பேறு நோக்கி இறையுணர்வு பெறும் வரை வளர்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு காலத்துல அந்த இறை உணர்வுக்கான பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைச்சுதா? இல்லையே. இல்லத்தில் வாழ்வோர்க்கு ஞான நிலை நல்லதல்ல, கிட்டாது, கானகமே தகுதி அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்று மகரிஷி அவர்கள் எளிமைப்படுத்தி இல்லறமும் துறவரமும் இணைந்த உயரறம் கொடுத்திருக்காங்க. அப்ப இது அறிவின் வளர்ச்சி தானே. இப்படித்தான் எல்லா நிலையிலும் மனிதன் இறைநிலை நோக்கி பயணிக்கக்கூடிய அறிவின் வளர்ச்சி இருக்கும். ஆனா பரிணாம தொடரில் தோற்ற மாற்றம் இனிமேல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று மகரிஷி கூறிய அந்த கேள்வி பதில் மூலமாக நம்ம சில விளக்கங்களை ஆய்ந்து பார்த்தோம். மீண்டும் ஒரு வாய்ப்புல சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.